நலமிகு சிந்தையீர் வணக்கம். நாள் ஒரு நாலடி. அதிகாரம் மேன்மக்கள். பாடல் 155. புல்லா எழுத்தில் பொருளில் வறுங்கோட்டி கல்லா ஒருவன் உரைப்பவும் கண்ணோடி நல்லார் வருந்தியும் கேட்பரே மற்று அவன் பல்லாருள் நாணல் பரிந்து. இந்த பாடல் கல்வி அறிவற்றவர்களிடத்திலே பெரியவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள், அவர்களுடைய பண்பு எப்படி இருக்கும் என்பதை பாங்காக சொல்லுகின்றது. கற்றவர்கள் கூடியிருக்கின்ற சபையிலே கல்லாத ஒருவன் அல்லது முழு மூடனாக இருக்கின்ற ஒருவன் பொருளில்லாத சொற்களை எல்லாம் எல்லாம் தெரிந்தவன் போல பேசிக்கொண்டிருப்பார். கான மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தான் தன் பொல்லா சிறை விரித்து ஆடினார் போலுமே கல்லாதான் கற்றகவி என்று ஒரு பாடல் இருக்கின்றது. மயிலை பார்த்து வான்கோழி ஆடியதைப் போல இந்த கற்றவர் சபையிலே அவன் கல்லாத ஒருவனாக இருந்தும் எல்லாம் கற்றவன் போல பேசிக்கொண்டிருந்தாலும் நல்லவர்களாக இருக்கின்ற பண்புடையவர்களாக இருக்கின்ற சான்றோர்கள் அவனுடைய குற்றத்தை அங்கேயே சொல்லி அவனை தூற்றினால் பிறர் முன் அவன் நாணப்பட்டு இரக்கத்துக்கு ஆளாவானே என்று அவனுடைய நிலைமைக்கு வருந்தி அவன் பேசுவதை கேட்டுக்கொண்டிருப்பார்கள், அவனை தூற்ற மாட்டார்கள் என்று சொல்லி தம்மினும் தாழ்ந்தவர்களிடத்திலே, அதாவது பண்பிலேயும் அறிவிலேயும் குறைவிட்டவர்களிடத்திலேயும் கூட சான்றோர்கள் பண்பாக நடந்து கொள்கின்ற அந்த பாங்கினை இந்த பாடல் விளக்குகின்றது. மெலியாரமும் நினைக்க வேண்டும் என்று வள்ளுவர் சொல்வார். எதை நினைக்க வேண்டும்? வலியார் முன் தான் இருப்பதை நினைக்க வேண்டும். நம்மை விட பெரியவர்களிடத்திலே, அதிகாரத்திலே இருப்பவர்களிடத்திலே நாம் எப்படி இருக்கிறோமோ அதுபோல நம்மை விட கீழானவர்களிடத்திலே நாம் நடந்து கொள்ளும் முன்னாலே சிந்திக்க வேண்டும் என்று சொல்வார். அது வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து என்கின்ற குறள். அந்த பண்பினை, அந்த குறள் நெறியினை இந்த சான்றோர்கள் பின்பற்றுபவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பதை இந்த பாடல் விளக்குகின்றது. சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.